நேரு மழலையர் பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளி சார்பில் உணவு திருவிழா நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் சாத்துமா நகர் மேட்டுத்தெருவில் உள்ள நேரு மழலையர் பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளி சார்பில் உணவு திருவிழா பள்ளியின் தாளாளர் எஸ் சாந்தி, பள்ளி தலைமை ஆசிரியர் கே சுந்தர வடிவேலு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் 13வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் ஆர் சுசீலா ராஜா, திமுக வட்ட செயலாளர் கேபிள் டிவி எம் ராஜா, பிரபல ஆயுர்வேத மருத்துவர் நடிகர் G Rajkumar, lion K S Gopi, வழக்கறிஞர் சரவணன், லயன் எஸ் பி முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு உணவு திருவிழாவினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து உணவினை உண்டு ரசித்து பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினர். இதில் பள்ளி ஆசிரியர்கள் புனிதவதி, பத்மினி, தெய்வநாயகி, பார்த்திமா, தேவி, ஜெயலட்சுமி, மோகனசுந்தரி, கோர்தினி உட்பட மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.